இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழக அரசோட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை மூலம் செயல்படும் மாவட்ட மகளிர் அதிகார மையத்தில் ஒப்பந்த அடிப்படையில் வந்து கோயம்புத்தூர் பகுதியில் வந்து பணிபுரிய தகுதியான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கான விண்ணப்பம் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட இணையதள முகவரி இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், H T T P Coimbatore dot nic dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அன்னைக்கு நீங்கள் வந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரை விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, என்னென்ன போஸ்டிங் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, எவ்வளோ சம்பளம் கொடுக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து post graduate in social science, social சயின்ஸில் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை life science, nutrition, medicine, health management, social work, rural management, அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க்கிங்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நான் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஏஜை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசு கொடுத்துருக்காங்க. சேல்ரி வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பாலின சிறப்பு நிபுணர், ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு வேக்கன்சி. குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேஷன் சோசியல் ஒர்க்கு, அப்படி இல்லை அப்படின்னா அதர் சோசியல் டிசிப்ளின் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து ஒரு experience of working with the கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம், நான் கவர்மெண்ட்டாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து முப்பத்தி அஞ்சு, சேல்ரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாயிரம் அப்படின்னு சொல்லி மெ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நிதி கல்வி அறிவு வல்லுநர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்பெஷலிஸ்ட் ஃபைனான்சியல் லிட்ரஸி, இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் graduate in economic or banking or other similar discipline, post graduate preferred அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா at least three years work experience வந்து கவர்மெண்ட்டு, அப்படி இல்லைன்னா நான் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேல்ரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தகவல் தொழில்நுட்ப பணியாளர் மிஷன் சக்தி திட்டம், அதாவது I T assistant for Mission Shakti அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து graduate with working knowledge computer, அப்படி இல்லைன்னா extra with minimum of qualification three years வந்து நீங்கள் டேட்டா மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ்ஸு, அப்படி இல்லைன்னா வெப் பேஸ்டு ரிப்போர்ட்டிங் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. State or direct level government, அப்படி இல்லைன்னா நான் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பேஸ்டு ஆர்கனைசேஷன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி அஞ்சு, சேல்ரி பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பல்நோக்கு உதவியாளர், அதாவது எம்டிஎஸ் போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு வேக்கன்சி. இதுக்கு நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். டென்த்து அப்படின்னா plus two. Upper age limit முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஒரு பன்னெண்டாயிரம் சேல்ரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. எந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், பழைய கமி கட்டிடம், அறை எண் அஞ்சு, தரைத்தளம், மாவட்ட ஆட்சியரகம், கோயம்புத்தூர். தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டீட்டெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த pdf லிங்க்கை வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.